என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். பகவத்கீதை தர்ம சாஸ்திரம் மட்டும்தான்னு பல பேர் நினைக்கிறாங்க. அதாவது மனுஷனை நல்லா தொழில் புரியும்படி தூண்டி விடுறதே அதோட நோக்கம்னு பல பேர் நினைக்கிறாங்க. அதாவது தொழில் என்றால் இங்கு செயல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது சரியான கருத்து இல்லை. அது முக்கியமான மோட்ச சாஸ்திரம். சாஸ்திரம் என்றால் வழிகளை கூறுவது, எந்த வழி சிறந்தது என்று சொல்வது என்று அர்த்தம். மோட்சம் என்றால் விடுதலை. மனிதன் சர்வ துக்கங்களிலிருந்தும் எல்லா துக்கங்களிலிருந்தும் விடுபடும் வழியை போதித்தலே இந்த நூலோட முதற் கருத்தா இருக்கு. ஏன்னா செயலானது இன்றியமையாதது. அப்படி இருக்கும்போது அதனை செய்தல் மோட்ச மார்க்கத்துக்கு விரோதன்னு பல பேர் கருதுறாங்க. அவங்கள தெளிவிக்கும் பொருட்டாவே கண்ணபிரான் கீதையில முக்கியமா மூணாவது அத்தியாயத்துல பொதுப்படையா எல்லா அத்தியாயங்களிலையும் திரும்ப திரும்ப தொழில் செய், கர்மத்தை செய்ன்னு போதிக்கிறாரு. இதனாலேயே அதை வெறும் தொழில் நூல்னு பல பேர் கணிச்சிட்டாங்க. இங்க செயல், அதாவது தொழில் செய்யும்படி தூண்டி இருக்கிறது முக்கியம் இல்லை. அதனை எந்த நிலையிலிருந்து என்ன மாதிரி செய்யணும்னு பகவான் காட்டியிருக்கிறதே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பற்று நீக்கி தொழில் புரிகிறது. பற்று நீக்கி பற்று நீக்கி பற்று நீக்கி, இதுதான் அதோட முக்கியமான பாடமா இருக்கு. தொழில்தான் நீ செய்து தீர வேண்டியதாயிற்றே. நீ விரும்பினாலும் விரும்பாவிடனும் இயற்கை உன்னை வற்புறுத்தி தொழிலில் மூட்டுவதாயிற்றே. அதாவது இயற்கை நாம் செயல் செய்வதிலிருந்து நம்மை விடுவிக்காது, செயல் செய்யும்படிதான் தூண்டும். அதனால அதை மீண்டும் மீண்டும் சொல்வதே கீதையின் முக்கிய நோக்கம் அன்று. தொழிலோட வலைகள்ல மாட்டிக்காத, அதுல இடர்படாத, அதால பந்தப்படாத, தலைப்படாத. இதுதான் முக்கியமான உபதேசமா இருக்கு. எல்லா விதமான பற்றுகளையும் கலைந்து விட்டு மனசோர்வுக்கும் கவலைக்கும் கலக்கத்துக்கும் பயத்துக்கும் இது எல்லாத்துலயும் கொடியதான ஐயத்துக்கும், அதாவது சந்தேகத்துக்கும் இடம் கொடாமல் இரு. சம்சயாத்மா வினச்சதி, ஐயமுற்றோன் அழிவான்னு கண்ணபிரான் சொல்றாரு. அதாவது சந்தேகம் கொள்வது மிகப்பெரிய தீங்கை விளைவிக்குன்றாரு. ஆத்மாவுக்கு நாசத்தை விளைவிப்பதாகிய நரகத்தின் வாசல் மூன்று வகைப்படும். அதாவது காமம், குரோதம், லோபம். அதனால இந்த மூன்றையும் விட்டு விடுக. இதுல கவலையையும் பயத்தையும் நாம சுத்தமா விட்டுடணும். இந்த விஷயத்த பகவத்கீதை சுமார் நூறு ஸ்லோகங்கள்ல மட்டுமே மீண்டும் மீண்டும் உபதேசிக்குது. அதுக்கு உபாயம் என்னன்னா கடவுளை நம்புதல். கடவுளை முற்றிலும் உண்மையாக தன்னுடைய உள்ளத்தில் வெற்றியுற நிறுத்தினாலன்றி உள்ளத்தை கவலையும் பயமும் அரித்து கொண்டுதான் இருக்கும். கோபமும் காமமும் அதனை இன்னும் கொஞ்சம் தூண்டிக்கிட்டே தான் இருக்கும். அதனால மனிதனோட வாழ்க்கை நிச்சயமா ஒரு குழப்பம் நிறைஞ்சதா தான் இருக்கும். இதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் கர்மத்தை செய், பலனை எதிர்பாராதேன்னு பகவத்கீதையில அடிக்கடி சொல்றாரு. நாம வேலைகள், அதாவது நம்மளுடைய கர்மத்தை செய்யும் பொழுது அதில் விருப்பு வெறுப்பு இந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது. விருப்பமும் ஒருவித பற்றுதான், வெறுப்பும் ஒருவித பற்றுதான். ஒரு விஷயத்தை நாம ஆசையா அணுகும் பொழுது அதில் நாணயத்தின் ரெண்டு பக்கம் மாதிரி வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். அதாவது துன்பமும் இருக்கும், இன்பமும் இருக்கும். அதனால இந்த ரெண்டுத்தையும் நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும். அதே மாதிரி அதை ஒதுக்குற பேர் வழின்னு அதுல வெறுப்பு காட்டினாலும் நாம நம் நிலையில் ஊன்றப்பட மாட்டோம். அதாவது நம்ம ஆன்ம உணர்வில் லயிக்கப்பட மாட்டோம். அதனால தான் பகவத்கீதையை ஒவ்வொருத்தரும் படிக்கணும்னு பெரியவங்க சொல்றாங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.